காமெடி அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாவே டக்குன்னு நம்ம மைண்டுக்குள்ள சில காமெடி நடிகர்களுடைய முகம் வரும். அதுல இவருடைய முகம் வராம கண்டிப்பா இருக்கவே முடியாது. இவருடைய பாடி லாங்குவேஜ், இவருடைய பேச்சு, இது எல்லாத்துக்குமே பல ரசிகர்கள் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதுகுளத்தூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இளஞ்செம்பூர்ங்கிற சின்ன ஊர்ல பிறந்தவர் தான் நம்ம senthil. இவங்க அப்பா பேரு ராமமூர்த்தி. நம்ம senthil அவர்களுடைய உண்மையான பேரு முனுசாமி. இவர் கூட பிறந்தவங்க ஆறு பேரு. senthil மூணாவதா பிறந்திருக்காரு. பிப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் இவர் படிச்சிருக்காரு. தன்னுடைய அப்பா திட்டிட்டாரு அப்படிங்கிற காரணத்தினால தன்னுடைய பன்னெண்டு வயசுல ஊரை விட்டு ஓடி வந்துட்டாராம். ஆரம்பத்துல ஒரு ஆயில் மில்ல தான் வேலை செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு மதுபான கடையில வேலை செஞ்சிருக்காரு. மேடை நாடகங்கள்ல அதிக ஆர்வம் கொண்ட இவரு நாடகத்துல சேர்ந்து தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டாரா. இதுதான் அவர் திரையுலகத்துல நுழையறதுக்கு ஒரு பெரிய அடித்தளமா இருந்திருக்கு. சின்ன சின்ன வேஷத்துல நடிச்சிட்டு வந்த இவருக்கு மலையூர் மம்பட்டியான் படம் ஒரு திருப்பு முனையா அமைஞ்சிச்சு. தன்னுடைய பெற்றோர்களை பதினாலு ஆண்டுகள் கழிச்சு திரும்பவும் சந்திக்க போறாரு. அவங்க இவரை ஆறத்தழுவிய முத்தமிட்டு வரவேற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் கலைச்செல்வி அப்படிங்கிறவங்கள இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ரெண்டு மகன்களும் இருக்காங்க. ஒருத்தர் மணிகண்ட பிரபு, இவர் பல் மருத்துவரா இருக்காரு. ஜனனி பிரியா அப்படிங்கிறவங்கள இவரு காதல் திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ரெண்டாவது மகன் ஹேமச்சந்திர பிரபு, இவர் சினிமாவில உதவி இயக்குனரா இருந்துட்டு இருக்காரு. அவருமே நல்ல பொசிஷன்ல இருக்காரு. நம்ம senthil அவர்கள் ஏறத்தாழ இருநூத்தி அறுபது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. இவரும் கவுண்டமணியும் சேர்ந்து நடிச்ச பல நகைச்சுவை காட்சிகள் மக்கள் மனசுல இன்னமும் பசுமரத்தாணி போல பதிஞ்சிருக்குனே சொல்லலாம். இவர் ஒரு முறை மதுபான கடையில வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது பிரசாந்தருடைய அப்பா தியாகராஜன் இருக்காரு இல்லையா, அவர் கண்ணுல பட்டிருக்காரு. அவர் தான் இவரை தமிழ் சினிமாவில அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. பல படங்கள்ல முக்கியமான வேடங்கள்லயும் கேரக்டர் ரோல்லையும் நடிச்சிருக்கக்கூடிய இவரு திடீர்னு திரையுலகத்துல இருந்து காணாம போயிட்டாரு. என்ன ரீசன்னு பார்த்தா ஒரு படப்பிடிப்பு தளத்துல நடந்த விபத்து காரணமா இவர் முதுகுல பயங்கரமா அடிபட்டிருக்கு. அதுல எலும்புல ஏற்பட்ட பாதிப்பு காரணமா இவர் ஏழு வருஷம் ஓய்வுல இருந்திருக்காரு. இப்ப நடிப்பெல்லாம் விட்டுட்டு விவசாயத்துல ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு நடிகர் senthil. goundamani senthil காம்பினேஷன்ல உருவான பல படங்கள் நிறைய பேருடைய ஃபேவரட்டா இருந்திருக்கும். அதுல குறிப்பா சொல்லணும்னா கரகாட்டக்காரன், நாட்டாமை, சின்ன கவுண்டர், எஜமான், ஜெய்ஹிந்த், ஜென்டில்மேன், வைதேகி காத்திருந்தால் இப்படி ஏகப்பட்ட படங்களை உதாரணத்துக்கு சொல்லிட்டே போலாம். வாழைப்பழ காமெடியா இருக்கட்டும், இல்ல ஜென்டில்மேன் படத்துல வரக்கூடிய பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா இந்த காமெடியா இருக்கட்டும், நாட்டாம படத்துல அப்பாவும் மகனுமா இவங்க கலக்கின காமெடிகள் இருக்கட்டும், ஆளினால் அழகு ராஜாவை தன்னோட ஒய்ஃப் கிட்ட மாட்டிவிடக்கூடிய senthil அப்பாவே நிக்கக்கூடிய காட்சிகள் இருக்கட்டும், நமக்கு கண்டிப்பா பயங்கரமான சிரிப்பலைகளை ஏற்படுத்தக்கூடிய காட்சிகள் தான். இவங்க காம்பினேஷன்ல வந்த எல்லா படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் தான். அதுல உங்களுடைய ஃபேவரட்டான மூவி எது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.